நாட்களாக சமூக வலைதளங்களில் வைரலாக பகிரப்பட்டும் பல்வேறு கருத்துக்களை பகிரப்பட்டும் வருகின்ற ஒரு காணொலி தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பேசப் போகின்றேன். அது என்ன காணொலி என்றால், உலக முஸ்லிம்களுடைய புனித தலங்களில் ஒன்றான மக்காவில் இருக்கின்ற மஸ்ஜிதுல் ஹரத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவம். அங்கிருக்கின்ற ஒரு பெண் யாத்ரீகரை அங்கு வேலை செய்கின்ற பணியாற்றுகின்ற ஒரு காவல்துறை பணியாளர் கைகளை பிடித்து தூக்கி எறிவதையும், அதற்காக நியாயம் கேட்டு பேசுகின்ற ஒரு ஆண் யாத்ரீகரோடு அவர் சண்டை போடுவதையும் கைகலப்பு ஏற்படுவதையும் ஏற்படுவதாக இந்த வீடியோ பகிரப்படுகிறது. இந்த வீடியோ என்ன நடந்திருக்கிறது என்றாலும், இது தொடர்பாக உத்தியோகபூர்வமான தகவல்கள் எதுவுமே வெளிவராத நிலையிலும் கூட அந்த நாட்டு சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு அரசாங்கம் உரிய அந்த அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த சம்பவம் என்பது உண்மையிலே மனவேதனையான ஒரு சம்பவம். இந்த அந்த செக்யூரிட்டி கார்டு செய்த வேலை. ஆனா உண்மையாகவே அந்த மசூத் ஹரம் அல்லது மதீனாவில் இருக்கின்ற மசூத் நபவி ஆகியவற்றில் எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான மக்கள் அந்த இடத்துக்கு சமூகம் அளிக்கின்றார்கள். அந்த இடத்துக்கு வருகின்ற மக்களை அவர்களுடைய நடைமுறைகளை, அவர்களுடைய அந்த அவர்கள் அந்த இபாதத்துகளை, அவர்களுடைய அந்த வழக்க வழிபாடுகளை சரியான முறையிலே அவர்கள் செய்வதற்காக வேண்டி அவர்களை சரியாக நெறிப்படுத்துவதற்காக அந்த நாட்டு அரசாங்கம் அங்கு பாதுகாப்பு ஊழியர்களை நியமித்திருக்கிறது. அங்கு இருக்கின்ற பாதுகாப்பு ஊழியர்கள் மிகவும் கண்ணியமான முறையிலே அங்கு வருகின்ற யாத்ரிகரோடு யா ஹாஜி யா ஹாஜி என்ற என்ற வார்த்தைகளோடு தான் அவர்களை அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொண்டிருப்பார்கள். அப்படி இருந்தாலும் அங்கிருந்த ஒரு பாதுகாப்பு ஊழியருடைய இந்த மோசமான ஒரு செயற்பாட்டினால் ஒட்டுமொத்த அந்த ஹரம் ஷரீஃபில் இருக்கின்ற பாதுகாப்பு ஊழியர்களையோ அல்லது உலகளாவிய முஸ்லீம்களுடைய அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் அல்லது அவர்களுடைய கலாச்சாரத்தை மோசமாக விமர்சிக்கின்ற ஒரு கட்டமாக இருக்கிறது. உண்மையாகவே அந்த பாதுகாப்பு ஊழியர் செய்தது தவறுதான். அவர் அவ்வாறு நடந்திருக்க கூடாது. ஏனென்றால் அவர்கள் அந்த மக்களோடு பல தேசங்களிலும் இருந்து வருகின்ற பல் ரீதியான நடைமுறைகளை கொண்ட அல்லது பழக்கங்களை கொண்ட மக்கள் வருவார்கள். அவர்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று முறையாக பயிற்றுவிக்கப்பட்டுத்தான் அந்த அரசாங்கத்தினால் அவர்களை அந்த வேலைக்கு அமர்த்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர் என்ன மனநிலையில் இருந்தாரோ தெரியவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக நாங்கள் அறிகின்ற போது அந்த சகோதரி நடந்து வருகின்ற பாதையிலே அமர்ந்திருந்ததாகவும் அவரை சற்று தள்ளி அமருமாறு அந்த பாதுகாப்பு ஊழியர் தெரிவித்ததாகவும் அவர் அதனை கண்டுகொள்ளவில்லை அல்லது அதை கவனத்தில் எடுக்கவில்லை என்ற போது இவர் கோபமடைந்து அவரை கைகளை பிடித்து தூக்கி வீசியதாகவும் இதை கேள்வி கேட்டு அந்த ஆண் யாத்ரீகர் ஹாஜியோடு அவர் முரண்படுவதையும் அந்த காணொலியிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் எது எவ்வாறாக இருந்தாலும் அந்த பாதுகாப்பு ஊழியர் அவ்விடத்திலே நடந்து கொண்டது தவறுதான். இருந்தாலும் அதற்குரிய நடவடிக்கை அவருக்கான நடவடிக்கைகளை அந்த நாட்டு அரசாங்கம் அந்த பாதுகாப்பு தரப்பினர் எடுப்பார்கள். இருந்தாலும் ஒருவர் செய்கின்ற ஒரு தவறை வைத்து உலக முஸ்லீம்களையோ அல்லது அந்த இடத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பாதுகாப்பு ஊழியர்களை விமர்சிப்பது பொருத்தமானது அல்ல. சமூக வலைதளங்களில் நிறைய கமெண்ட்ஸ்களை பார்க்க கிடைத்தது. நிறைய பேர், அதாவது இஸ்லாத்துக்கு விரோதமானவர்கள் அல்லது முஸ்லீம்களுக்கு எதிரானவர்கள் ஏகப்பட்ட மோசமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது இஸ்லாமியவர்களுடைய மோசமான செயற்பாடு, அவர்கள் அடிமைத்தனமாக நடத்துகிறார்கள் என்றெல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒருவர் செய்கின்ற தவறு அல்லது அவர் என்ன மனநிலையில் இருந்தாரோ தெரியாது, அந்த சம்பவம் என்ன ஒரு ரீதியிலே அந்த சம்பவம் அந்த இடத்தில் கையாளப்பட்டது என்றதை நாங்கள் அறியாமல் இவ்வாறு தவறான தகவல்களை பரப்புவதை நாங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த விடயம் தொடர்பாக ஒவ்வொருவருக்கும் இதனை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்ற அடிப்படையிலே இந்த காணொலி தொடர்பான என்னுடைய கருத்தை உங்களோடு நான் பகிர்ந்திருக்கின்றேன். முடியுமானவரை இதை நீங்கள் ஷேர் செய்யுங்கள். முஸ்லீம்கள் ஒரு ஒழுக்க நெறியோடு ஒரு பண்பாடோடு முஸ்லீம்கள் ஒவ்வொருவரையும் வளர் வளர்க்கின்ற ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம். எந்த இடத்திலும் நாங்கள் நெறி தவற மாட்டோம். சில நேரங்களிலே அந்த அந்த சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு ஊழியர் அவர் ஏதோ ஒரு மனநிலையில் பிரச்சனையில் இருந்திருக்கலாம். இருந்தாலும் அவ்வாறான சம்பவங்கள் நடக்கின்ற போது ஒரு இடத்திலே அவர்களை சமாதானப்படுத்தி அதற்கான தீர்வை பெற்று அந்த இடத்திலே ஒரு ஒரு கண்ணியமான முறையில் நடந்து கொள்வதுதான் ஒரு மிக நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் வலியுறுத்துகின்ற ஒரு பண்பாடு. எனவே முடியுமானவர்கள் அந்த அவ்வாறான சம்பவங்கள் நடக்கின்ற போது அதனை உரிய முறையில் கையாள வேண்டும் என்பதை இந்த காணொலியினூடாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். இது தொடர்பான மேலதிக தகவல்கள் செய்திகள் வருகின்ற போது நான் இதனை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.